ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை இருபத்தி எட்டாம் தேதிக்குள் தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மின்னணு பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்களை தமிழகத்தில் ஏற்படுத்த மத்திய அரசு ஊக்கமளிப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான வேளாண் பட்ஜெட் சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. சர்வதேச நுகர்வோர் உரிமை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தாய்லாந்து சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவள்ளி பாமிடிப்பட்டி இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நமோ செயலி மற்றும் மைகவ் இணையதளத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி வாயிலாகவும் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் வரும் முப்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. மின்னணு பொருட்களின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். நம் நாட்டின் ஏற்றுமதியில் மின்னணு பொருட்கள் இரண்டாவது இடத்தில் உள்ளதாகவும் அவர் கூறினார். மின்னணு பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்களை தமிழகத்தில் ஏற்படுத்த மத்திய அரசு ஊக்கமளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இன்று சென்னையில் மின்னணு பொருட்கள் உற்பத்தி நிறுவனத்தை தாம் திறந்து வைக்க உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து சென்னை ஐ ஐ டி மற்றும் ரயில்வே துறை இணைந்து உருவாக்கி வரும் அதிவேக ரயில் பயணத்திற்கான ஹைப்பர்லூப் வசதியையும் ஆய்வு செய்ய உள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான வேளாண் பட்ஜெட் சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. வேளாண் துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இதனை தாக்கல் செய்து உரையாற்றினார். அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சித் திட்டம் இருநூற்று அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் செலவில் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று அவர் அறிவித்தார். இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் மலைவாழ் உழவர் முன்னேற்றத் திட்டம் செயல்படுத்தப்படும். வேளாண்மையில் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிதி உருவாக்கப்படும். சென்னை, கோவை, தூத்துக்குடி, மதுரையில் இயற்கை வேளாண் விளைபொருட்களுக்கு தர நிர்ணய ஆய்வகங்கள் அமைக்கப்படும். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை பொருளீட்டு கடன் வழங்கப்படும். ஐம்பது உழவர் சந்தைகளில் கூடுதல் வசதிகள் ஏற்படுத்தப்படும். மின்னணு தேசிய வேளாண் சந்தையுடன் ஐம்பத்தாறு விற்பனை ஒழுங்குமுறை கூடங்கள் ஒருங்கிணைக்கப்படும். நீர் ஆதாரத்தை திறம்பட பயன்படுத்துவதற்காக ஆயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் நுண்ணீர் பாசனம் அமைக்கப்படும். பாரம்பரிய காய்கறி ரகங்களின் சாகுபடி இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் மேற்கொள்ளப்படும். ஒருங்கிணைந்த தென்னை வளர்ச்சித் திட்டம் செயல்படுத்தப்படும். கரும்பு சாகுபடியை மேம்படுத்துவதற்கான திட்டம் செயல்படுத்தப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெளியிட்டார்.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்டோரை விண்வெளியிலிருந்து அழைத்து வருவதற்கென விண்கலம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டுள்ளதாக நாசா கூறியுள்ளது. இந்த விண்கலம் இருபத்தி எட்டு மணி நேர பயணத்திற்கு பின்னர் விண்வெளி ஆய்வு மையத்தை எட்டும் என்றும் அதன் பின்னர் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் அழைத்து வரப்பட உள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரும் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துல ஒரு எட்டு நாள் விண்வெளி பயணமாக நடக்கும் அப்படின்னு நினைச்சு விண்வெளிக்கு போனாங்க. அவங்களுடைய விண்கலத்தில் ஏற்பட்ட பழுது காரணமாக அங்க இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல தங்க வேண்டி வந்தது. அது ஆபத்து, அந்த விண்கலத்தின் மூலமாக பயணம் செய்வது அப்படின்னு நாசா முடிவு பண்ணிட்டு அந்த ரெண்டு விஞ்ஞானிகளையும் அந்த சர்வதேச விண்குடிலேயே அடுத்து வந்த பணிக்குழு எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணிக்குழுல இணைஞ்சுக்குமாறு கேட்டாங்க. அவங்க ஒப்புதல் அளித்ததுனால ஐந்து பேருடன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஏழு பேர் அங்கே இருக்காங்க. அந்த ஏழு பேருனுடைய பணி சுழற்சி இப்போ முடியுது. புதிய பணிக்குழு வந்து நான்கு பேர் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டென் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்கலம் மூலமாக போவாங்க. இன்னொரு மூணு பேர் ஏப்ரல் மாதத்துல ரஷ்யாவினுடைய சோயூஸ் விண்கலம் மூலமாக போவாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ஏழு பேர், அதாவது சுனிதா வில்லியம்ஸ் உட்பட பணிக்குழுல நான்கு பேர் ஏற்கனவே அந்த சர்வதேச விண்கலோட இணைஞ்சு இருக்கக்கூடிய க்ரூ நயன் அப்படிங்கிற ஸ்பேஸ் கிராஃப்ட்ல திரும்பி வந்துருவாங்க. மற்ற மூணு பேரும் வந்து ஏப்ரல் மாதத்துல திரும்பி வருவாங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சர்வதேச நுகர்வோர் உரிமை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்கள் குறைந்த செலவில் உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார்.
மகாராஷ்டிராவில் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பிலான தேர்வுகள் இனி மராத்தி மொழியிலேயே நடத்தப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் அறிவித்துள்ளார். மகாராஷ்டிர சட்ட மேலவையில் இதற்கான அறிவிப்பை வெளியிட்ட அவர், தற்போது இந்த தேர்வுகள் மராத்தி மற்றும் ஆங்கிலத்தில் நடத்தப்படுவதை சுட்டிக்காட்டினார். வேளாண் அறிவியல் தொடர்பான தேர்வுகள் ஆங்கிலத்தில் நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றங்கள் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்துள்ளதையும் அவர் தெரிவித்தார். மராத்தியில் புத்தகங்கள் இல்லாததன் காரணமாகவே இந்த தேர்வுகள் ஆங்கிலத்திலும் நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இந்த புத்தகங்கள் மராத்தியிலும் கொண்டுவரப்படும் என்று கூறிய முதலமைச்சர், இதன் காரணமாக தேர்வாணையத்தின் தேர்வுகள் அனைத்தும் மராத்தியில் நடத்தப்படும் என்றார். கர்நாடகாவில் அரசு பணிகளுக்கான ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதாவிற்கு அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மசோதா நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அதிகார வட்டாரங்களை மேற்கோள்காட்டி செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. சர்வதேச பாரா கிளைடிங் திருவிழா கேரளாவின் வாகமனில் வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இருபத்து மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினோரு நாடுகளைச் சேர்ந்த எண்பத்தாறு பேர் இதில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டில் நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். லோகாந்தி மலைப்பகுதியில் சென்று கொண்டிருந்த கார் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்த இருவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். யுக்ரைனுடனான சண்டை நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய அதிபருடன் நடத்திய பேச்சுக்கள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இதன் காரணமாக ரஷ்யா யுக்ரைன் இடையேயான மோதல் விரைவில் முடிவுக்கு வரும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சண்டையை நீட்டிக்கவே ரஷ்யா விரும்புவதாக யுக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. தாய்லாந்தில் கட்டுமானப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த உயர்மட்ட மேம்பாலம் இடிந்து விழுந்ததில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். பாங்காக்கில் நேரிட்ட விபத்தில் இருபத்து நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. விபத்துக்கான காரணங்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜார்க்கண்ட், மேற்குவங்கம், தெலங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இப்பகுதிகளில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலும் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த மூன்று தினங்களுக்கு அதிகரித்தே காணப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்திற்கு மழை பெய்யக்கூடும் என்றும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவள்ளி பாமிடிப்பட்டி இணை பட்டம் வென்றது. இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் புனின் கோஆபி டுக் டெட், ஜப்பானின் யுகி நைட்டோ இணையை வென்றது. சர்வதேச இணைய செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி பட்டம் வென்றார். பாரிஸில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியில் விடிட் குஜராத்தி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.
பில்லி ஜீன் கிங் கோப்பைக்கான டென்னிஸ் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கிதா ரெய்னா, சஹாஜா யமலப்பள்ளி உள்ளிட்டோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி புனேயில் அடுத்த மாதம் எட்டாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியா, நியூசிலாந்து உட்பட ஆறு நாடுகள் இதில் பங்கேற்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை இருபத்தி எட்டாம் தேதிக்குள் தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மின்னணு பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்களை தமிழகத்தில் ஏற்படுத்த மத்திய அரசு ஊக்கமளிப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான வேளாண் பட்ஜெட் சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. சர்வதேச நுகர்வோர் உரிமை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தாய்லாந்து சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவல்லி பமிடிப்பட்டி இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.